இப்போ ப்ளவுஸில் சுற்றளவு எப்படி எடுக்கிறதுங்கிறது பார்க்கலாம். இப்போ பேக் சைடு பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கலாம், மடித்து வச்சுக்கணும். அதாவது கரெக்டான சென்டர் பாயிண்ட்டு, முதுகு சென்டர் பாயிண்ட்லேருந்து ரெண்டாக மடித்து வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸையும் அதே மாதிரி பின்பக்கமாக இடுப்பு பக்கம் அதை எவ்வளோ தையலில் இருக்கோ அந்த தையலுக்கு வந்து ரெண்டாக மடித்து வச்சுக்கலாம். ப்ளவுஸ் எல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நான் அளவு எடுக்கிறத பற்றி சொல்கிறேன். இப்போ எந்த இடத்துல எண்டு வருதோ அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது வந்து பேக் சைடு மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ணணும். ஃப்ரண்ட் எப்படி மார்க் பண்ணணும் அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படின்னா பாருங்கள், ஃப்ரண்ட் கிளாத்து போட்டாச்சு. இப்போ இது ஹூக் இருக்குது இல்லைங்களா, ஹூக் வைக்கிற இடம், அந்த ஹூக்கு வைக்கிற இடத்துக்கு ஹூக்கு வைக்கிற அளவு வச்சு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணுங்க. பாருங்க, இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் ஹூக் இருக்குது. ஸோ ஹூக் பட்டி வச்சு தான் நம்ம கரெக்டாக வந்து அளவு எடுக்கணும். இப்போ இது ஹூக் பட்டியிலேருந்து இந்த அளவு வந்து மார்க் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு we பட்டி அளவு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து வி பட்டி. இந்த வி பட்டி பார்த்திங்கன்னா இது எங்கேருந்து அளவு எடுக்கணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்க வந்து வி பட்டி வந்து பெருசாக வச்சுருப்பாங்க, அகலமாக வைப்பாங்க, சின்னதாக வைப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம ம கணக்கு பண்ணக்கூடாது. அந்த எண்ட் இருக்குது இல்லைங்களா, அதாவது வீண் வ அந்த இது கொக்கி மாற்றடை வருது பார்த்திங்களா, அந்த இடத்துலேருந்து இதே கொக்கி பீஸ் வச்சு தான் நான் அதை மார்க் பண்ணணுங்க, சரியா? மார்க் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து கையெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு.